Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் எச்சரிக்கும் போலீசார். மஹிந்த ராயபக்ஷவின் வீட்டுக்கு வந்த கோட்டபாய ராயபக்ஷ. சாதாரண தர மாணவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. வலுசக்தி துறையினர் தரப்பினர்களுடன் 2026 வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல். கார் மோதி ஜாசகர் பரிதாப பலி. யாழில் கடுமையாக உள்ள நடைமுறை போலீசாருக்கு அமைச்சர் பிமல் விடுத்துள்ள எச்சரிக்கை. மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்திய போலீஸ் கான்ஸ்டபிள். மரக்கறி விலையில் மாற்றமா? நுவரெலியாவில் பயணிக்கும் சாரதிகள் அவதானம். தொடர்வன விரிவான செய்திகள். பொருட்களை வாங்கும் போதும் பணத்தை கையாளும் போதும் போலி நாணயத்தாள் தொடர்பில் கவனமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். போலி நாணயத்தாள்களை வைத்திருப்பவர்கள் அல்லது கையாளுபவர்கள் பற்றிய தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக இலங்கை போலீசாருக்கு தெரிவிக்கவும் என்றும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் ஹபரானா நகரில் தலா 2 போலி ரூபா 5000 தாள்களை வைத்திருந்த மேலும் 2 பேர் வியாழக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளின் போது போலி ரூபா 5000 நாணயத்தாள்களை அச்சிட்ட ஒரு சந்தேக நபரும் அத்தகைய 138 நாணயத்தாள்கள் மற்றும் அச்சிட பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷ இன்று தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராயபக்ஷவை சந்தித்தார். தங்காலை கோல்டன் இல்லத்திற்கு தனது மனைவியுடன் சென்ற கோட்டபாய ராயபக்ஷ மஹிந்த ராயபக்ஷவுடன் இன்று மதியம் நீண்ட நேரம் உரையாடினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 9 வரை இணைய வழியில் கோரப்படும் என கல்வி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தனியார் விண்ணப்பதாரர்கள் காப்போத்தா சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களான www.donets.lk அல்லது www.onlineexams.government.lk உள்ள வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் என அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வலுசக்தி துறையின் தரப்பினர்களுடன் 2026 வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்நாட்டில் அதிகரித்து வரும் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. விசேடமாக புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் இந்நாட்டில் உற்பத்தி பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் வலுசக்தி துறைக்கு அதிக தேவை இருப்பதாகவும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதில் புதுப்பிக்கத்தக்க வலுசக்திக்கு அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது என்றும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. மின்சாரத்தை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. குறித்த துறை தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அதிகளவு வரி செலுத்த வேண்டியிருப்பதால் அது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு மின்சாரத்தை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. குறித்த துறை தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது அதிகளவு வரி செலுத்த வேண்டியிருப்பதால் அது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு வலுசக்தி துறை தரப்பினர்கள் கேட்டுக்கொண்டனர். இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பாகவும் வலுசக்தி அமைச்சர், அமைச்சின் செயலாளர், மின்சார சபையின் தலைவர் மற்றும் வலுசக்தி துறையுடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினர்களுடனும் விரைவில் மீண்டும் கலந்துரையாடல் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக இந்நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்திற்கு வலுசக்தி துறையின் பங்களிப்பை அதிகப்படுத்தல், உற்பத்தி செலவுகளை குறைத்தல் மற்றும் இதற்காக உற்பத்தியாளர்களின் பங்களிப்பை பெறுதல் குறித்து அதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்படவுள்ளன. ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹிலங்கமுவ, ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க ஆகியோருடன் நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் வலுசக்தி துறை முதலீட்டாளர்கள் குழுவினரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பிரதான வீதியில் புதிய பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் யாசகர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கார் ஒன்று வீதியில் இருந்த ஜாசகர் மீது மோதியதில் படுகாயமடைந்த ஜாசகர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து காரின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் மாவட்டத்தில் செயற்பட்டு வரும் சாரதி பயிற்சி பாடசாலைகளின் தகுதி குறித்து போலீசார் கடுமையாக கண்காணிக்க வேண்டும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமானங்கள் சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். விபத்துகளில் அதிகளவில் தமிழ் மக்களே பலியாகி வருவதும் புள்ளி விவரங்களில் அறிய முடிகின்றது. எனவே சாரதி பயிற்சி நிலையங்கள் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து கூறிய யாழ் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர், யாழ்ப்பாணத்தில் நடக்கும் கூடியளவான விபத்துக்கள் இருசக்கர வாகனங்களாலேயே ஏற்படுகின்றன. குறிப்பாக எஃப்செட் மோட்டார் சைக்கிளின் அதிவேக சாரதித்துவமே விபத்துக்களை அதிகளவு ஏற்படுத்தியதாக தகவல்கள் இருக்கின்றன. மேலும் பிரதான வீதிகளில் அதிவேகத்தில் பயணிக்கும் மோட்டார் சைக்கிள்கள் கிளை வீதிகளுக்கு திரும்பும் சந்தர்ப்பங்களிலும் கிளை வீதிகளிலிருந்து பிரதான வீதிகளுக்கு பிரவேசிக்கும் சந்தர்ப்பங்களிலும் தான் இந்த விபத்துகளும் மரணங்களும் சம்பவிக்கின்றன. விபத்துகளில் அதிகளவில் தமிழ் மக்களை பலியாகி வருவதும் புள்ளி விவரங்களில் அறிய முடிகின்றது. இந்நிலையில் குறித்த பயிற்சி நிலையங்கள் முறையாக பயிற்சி வழங்குகின்றனவா அல்லது முறைகேடுகள் இருக்கின்றனவா என்பது குறித்து போலீசார் உன்னிப்பாக அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் கஞ்சா போதைப்பொருள் கடத்திய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்தினபுரி பலாங்கொடை பிரதேசத்தில் பலாங்கொடை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட இரவு நேர சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் சமநலவெவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் என கூறப்படுகின்றது. சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிளிடமிருந்து 1 கிலோ 765 கிராம் கஞ்சா போதைப்பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளை நீதிமன்றில் ஆயர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார மத்திய நிலையத்தில் நேற்றைய விலைக்கே இன்றும் மரக்கறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி 1 கிலோ நுவரெலியா உருளைக்கிழங்கு 250 முதல் 280 ரூபாய் வரையிலும், வெளிமடை உருளைக்கிழங்கு 200 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரையிலும், பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு 175 முதல் 180 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் 1 கிலோ தம்புள்ள பெரிய வெங்காயம் 125 முதல் 150 ரூபாய் வரையிலும், இந்தியன் பெரிய வெங்காயம் 135 முதல் 145 ரூபாய் வரையிலும், பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் 90 முதல் 100 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சிறிய வெங்காயம் 200 முதல் 240 ரூபாய் வரையிலும், புத்தளம் சிறிய வெங்காயம் 220 முதல் 250 ரூபாய் வரையிலும், இந்திய சிறிய வெங்காயம் 220 முதல் 260 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியாவில் கடந்த சில தினங்களாக கடும் பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வரும் நிலையில் கடும் பனிமூட்டம் காணப்படுவதனால் சாரதிகள் அவதானமாக செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை நேரத்தில் சீதா எலிய, லபுக்கலை, குடாஓயா, மார்காஸ் தோட்டம், உலக முடிவு பிரதான வீதி, காந்தபளை, நானுஓயா, நானுஓயா புகையிரத நிலையம், ரதல்ல குறுக்கு வீதி, டெஸ்போர்ட், கிரிமிட்டி ஆகிய பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகின்றது. இதனால் நுவரெலியா, கண்டி, நுவரெலியா ஹட்டன் மற்றும் நுவரெலியா வெளிமடை போன்ற பிரதான வீதிகளிலும் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் முகப்பு விளக்குகளை ஒளிர செய்து மெதுவாக ஊர்ந்தபடியே செல்வதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் குறித்த வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவ்வாறான மோசமான காலநிலை காரணமாக நுவரெலியாவில் கடும் குளிர் நிலவி வருவதால் உள்ளூர்வாசிகள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.